இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். சென்னை மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் குறளகத்தில் இருந்து பேரணியாகச் சென்று தலைமை செயலகத்தை முற்றுகையிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். சென்னையில் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பல நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் தற்போது இன்று குறளகத்திலிருந்து சென்னை தலை தலைமைச் செயலகம் நோக்கி பேரணியாக செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை புறநகர் பகுதிகளில் மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் பணியாற்றக்கூடிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என கடந்த நூற்றி இருபத்தி எட்டு நாட்களுக்கு மேலாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த பதினெட்டு நாட்களாக தொடர் உண்ணாநிலை போராட்டமும் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. இதுவரைக்குமே நான்கு மாதங்களாக போராடியும் எந்த ஒரு பயனும் இல்லை என தூய்மை பணியாளர்கள் ஒன்றிணைந்து தற்பொழுது பார்த்தோமென்றால் சென்னை குரலகத்திலிருந்து தலைமைச் செயலகம் மற்றும் இந்த கலைஞர் நினைவிடத்தை முற்றுகை போவதாக ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்தில் பார்த்தோம் என்றால் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இந்த பேரணியாக சென்று முதலமைச்சரிடம் மனு அளிக்குவதாக ஒரு பேரணியும் நடத்த இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் அந்த தூய்மை பணியாளர்களை பேரணி நடத்துவதற்காக அனுமதி கொடுக்காத நிலையில் தொடர்ந்து காவல்துறையினருமே ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துமே மாநகராட்சியும் சரி தமிழக அரசும் சரி எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் இதுவரைக்குமே மாநகராட்சி கீழ் பணி வழங்க மாட்டோம் என்று நிலைத்து குறைந்த காரணங்களை தெரிவித்தார்கள். அந்த வகையில் தொடர் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று பேரணியாக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக தூய்மை பணியாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். மேலும் இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் குறித்து மேலும் இன்று என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறார்கள் என்பது குறித்து தூய்மை பணியாளர்கள் நம்மிடம் மிக அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம். இப்போ வந்து நீங்க மூணு மாசம் முடிஞ்சு நாலாவது மாசம் இந்த போராட்டத்தை பண்ணிட்டு வரீங்க. இப்போ இப்போ எப்படிலாம் போயிட்டு இருக்கு இந்த போராட்டம், அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போக போறீங்க? இப்போ இதை
தூய்மை பணியாளர்கள் சார்பில் நாங்கள் இன்னைக்கு எல்லாருமே கோட்டையை நோக்கி பேரணிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். நாங்கள் போயிட்டு நாங்கள் கோட்டையில் எங்களுடைய இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு நாங்கள் தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறோம். நாங்கள் நூற்றி இருபத்தி எட்டு நாளாக நாங்கள் வந்து பசியும் பட்னியோட சட்டவிரோதமாக ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து எங்களுக்கு பணி மறுக்கப்பட்டு சட்டவிரோதமாக பணி மறுக்கப்பட்டு நாங்கள் வேலையில்லாமல் இங்கே நிற்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் மொத்தமாக ரெண்டு மண்டலங்கள் ஐந்து ஆறு மண்டலங்கள் சேர்த்து இதோட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர் நாங்கள் இருக்கிறோம். இந்த தொடர் போராட்டங்களை வந்து தமிழக அரசு தொடர்ச்சியாக கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் பதிமூணு நாள் போராட்டத்தில் தொடங்கி இன்னைக்கு கரெக்டாக வந்து பதினெட்டு நாளாக நான்கு பெண்கள் உண்ணாவிரத போராட்டத்தை வந்து தொடர் உண்ணாநிலை போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க.
எல்லாருமே இதில் தொண்ணூறு விழுக்காடு பெண்கள் இருக்கிறாங்க. இதில் அருந்ததியர், ஆதி திராவிடர், அனைத்து ஜாதி ஏழை பெண்களும் இதில் இருக்கிறாங்க. தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை வெகு விரைவில் நிறைவேற்றணும். எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று தான், ஆனால் எங்களுடைய போராட்டங்களுடைய வடிவங்கள் தான் வெவ்வேறாக இருக்குது. தமிழக அரசு இதில் நேரடியாக இதில் தீ தலையிட்டு எங்களுக்கு வந்து தீர்வு காணணும். எல்லாருமே இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. வேலை இல்லாமல் நாங்கள் நூற்றி இருபத்தெட்டு நாளாக வெளியே நிற்கிறோம். இது ப தொடர் போராட்டமாக பல கட்ட போராட்டமாக உருவெடுத்துட்டு இருக்குது. இதில் அரசாங்கம் நேரடியாக தலையிடணும்.
உங்கள் தகவலுக்கு நன்றிமா. அக்கா, இப்போ நீங்களும் ஒரு நாலு மாசமா போராடிட்டு வரீங்க. இப்போ உங்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்கு இப்போ?
நாங்கள் எட்டாம் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து இன்னி வரைக்கும் நூற்றி இருபத்தெட்டு நாள் ஆகுது. நாங்கள் வேலை இல்லாத நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். நாங்கள் புருஷன் இல்லாதவங்க, வீடு வாடகை வீடு, எங்களுக்கு வாடகை கொடுக்க முடியல. ஏன்தெல்லாம் வாரி வெளியே வச்சிட்டாங்க. போல கேட்டதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ்காரங்களும் எங்களுக்கு பதில் சொல்ல மாட்றாங்க. ஏம்மா நீங்கள் வாடகை கொடுக்கல, அவங்க வீடு காலி பண்ணுறாங்க, நீங்கள் காலி பண்ணி போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறதுனே தெரியாத நாங்கள் மூசிக்கின்னு ரோட்டில் வாரி வச்சுட்டு நாங்கள் ரோட்டில் இருக்கிறோம். துணி துவச்சி கூட கட்டிக்கிறதுக்கு எங்களுக்கு நிலவரம் இடம் இல்லாத, குளிக்க கூட இடம் இல்லாத நாங்கள் ஒரு ஒரு இரவானத்தில் உட்காந்து நிற்கிற மாரி இருக்குது. எங்கள் வேலையை எங்கள் கிட்ட கொடுத்தா நாங்கள் சம்பாரித்து கூட நாங்கள் வீடு எடுத்து வச்சுக்கின்னு நாங்கள் குடும்பம் பண்ணிக்கின்னு எங்கள் வேலையை பார்த்துக்கின்னு நாங்கள் போவோம். குழந்தைங்களாம் பட்டினி பசிமாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களாம் பட்டினியாக அனுப்புகிறோம். அதுங்க சத்துணவு சா அந்த ஸ்கூல் சாப்பாடு சாப்பிடாத வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு இருந்துட்டு இன்றைக்கி ஸ்கூல் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு மன கஷ்டப்படுதுங்க. நம்ம அம்மாவுக்கு வேலை இல்லை, நம்ம ஸ்கூல் சோறு போய் நம்ம துண்டுறமேன்றது அது மன கஷ்டத்தோடு அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்து அழுவுதுங்க பிள்ளைங்க. எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கள் வேலையை எங்ககிட்ட கொடுத்தா நாங்கள் வேலை செஞ்சு எங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றிக்கின்னு போவோம். வாடகை கொடுத்துடணும், வீடு எடுத்து வாடகை கொடுத்துடணும், நாங்கள் குடும்பம் பண்ணின்னு போவோம். எவ்வளோ நாளைக்கு நாங்கள் ரோட்டில் இருக்கிறோம், ரோட்டில் உட்காந்து இருக்கிறோம். அந்த மனசாட்சியோட அந்த முதல்வர் வாயை திறந்து எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லி எங்கள் வேலைக்கு பதில் கொடுத்தாருன்னா அவருக்கு நன்றி சொல்லுவோம். நாங்கள் அவர் இன்னொரு வாட்டியும் அவரை வர வைப்போம், அவங்க புள்ளியும் வர வைப்போம். இப்போ அவங்க அப்பா வந்து சேர்ந்தார், அவங்க அப்பா கோசம் நினச்சி இவருக்கு ஓட்டு போட்டோம். இவருக்கு ஓட்டு போட்டு இவர் எங்களை நடுத்தரில் விடக்கூடாது. இவரும் எங்களை வேலைக்கு வச்சு நீங்கள் போய்சிக்க மகளன்னு சொன்னால் கூட நாங்கள் இந்த நன்றி நினச்சி அவங்க புள்ளிய உட்கார வச்சு நாங்கள் நல்ல வழியில் கொண்டு போய் விடுவோம்.
குறிப்பாக இந்த தூய்மை பணியாளரின் கருத்தாக என்னவென்று பார்த்தால், தொடர்ந்து க நான்கு மாதங்களாக போராடியும் எந்த ஒரு தூய்மை பணியாளருக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனும் மாநகராட்சி சார்பாக எந்த ஒரு கோரிக்கையுமே நிறைவேற்றப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மற்ற தூய்மை, அதாவது இன்னும் பல்வேறு தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து எங்களை வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தன் கோரிக்கையும் வைத்துள்ளனர். இது பற்றி இந்த தூய்மை பணியாளர் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
நாலு மாதமாக எங்களுக்கு வேலை இல்லை. பல கட்ட போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு அதுலேருந்து மீண்டு உயர்நீதிமன்றத்து மூலிமா அனுமதி வாங்கி உண்ணாநிலை போராட்டம் நாலு பெண்கள் வந்து இருந்தாங்க. அந்த நாலு பெண்களும் பதினஞ்சு நாள் உண்ணா எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணியை குடிச்சிட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து உடல்நிலை ரொம்ப மோசமானோடனே அவங்கள கூட்டிகிட்டு போய் ஜிஹெச் கேஎம்சியில் சேர்த்துட்டு அவங்க இன்னமும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி நாலு பெண்கள் உட்காந்துருக்காங்க. கல்பனா, சரஸ்வதி சரஸ்வதி அப்புறம் வேளாங்கண்ணி, இன்னும் நாலு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க நாலு பேரும் இன்னையோட அஞ்சாவது நாள். இந்த அஞ்சாவது நாளுன்னா நாங்கள் பதினெட்டு நாள் ஆயி ப பத்தொம்போது நாள் ஆகுது. இது வரைக்கும் அரசும் சென்னை மாநகராட்சியும் எந்த முடிவுக்கும் எங்களுக்கு வராமல் இருக்காங்க. அது ஏன் தான் தெரில. ஆனால் நாங்களும் போராட்டம் ஒரு ஒரு போராட்டமும் கையில் எடுத்துக்கின்னு தான் இருக்கிறோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா போலீஸ் அவ்வளோ நிற்குது. நாங்கள் ஒன்றுமே பண்ணல. நாங்கள் வந்து கலைஞர் சமாதிக்கு தான் போகலாம், அவர்கிட்ட நீதி கேட்கலாம். அவர் இருக்கிற ஆட்சி இருக்கிறம்போது எங்கள் எல்லாருக்கும் பணி நிரந்தரம் பண்ணியிருக்காரு. ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பண்ணவங்கெல்லாம் பெண்களை போராட விட மாட்டார். யார்? மாண்புமிகு கலைஞர் அவர்கள் ஐயா வந்து பெண்களை போராட விட மாட்டார். ஆனால் அவங்க ஆட்சி தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அவங்க பையன் அவங்க பெ பேரன் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க போராட விட்றாங்க. சரி, அவர்கிட்ட நீதி கேட்கலாம், அவர்கிட்ட நீதி கேட்டாலாவது ஒரு நியாயம் கிடைக்குமா அப்படின்ட்டு அவர் சமாதி கிட்ட போகிறதுக்காக நாங்கள் நடைப்பயணம் வச்சுருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே போலீஸ் முனையிலேயே நிற்கிறாங்க, பஸ்ஸெல்லாம் வச்சு நிற்கிறாங்க. அப்போ எங்களை போராட விடாமல் எங்களை வந்து ஒதுக்குறாங்க. ஒதுக்குற மக்கள் நாங்கள் தீண்டாமல் இருக்கிறவங்களா? ஏன் எங்களை போராட விட மாட்டேன்றாங்க? சரி, போராட வேணாம். எங்களுடைய கோரிக்கை என்ன? ஒற்றை கோரிக்கை தான் நாங்கள் கோரிடுறோம். ஏழாம் மாதம் முப்பத்தொன்று ஏழு மாதம் என்ன ஒரு இருபத்தஞ்சில் என்ன நிலமையில இருந்தோமோ அந்த வேலையை தானே நாங்கள் கேட்குறோம். நாங்கள் பணி நிரந்தரம் கூட கேட்கலையே, அந்த வேலையே உங்களால் கொடுக்க முடியல. அப்போ அறநிலைத்துறைக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பர்மனெண்ட் கொடுக்குறீங்களே. கொரோனாவில் அவங்கள வெளியே வந்தாங்க, கோயிலே மூடி இருந்தப்போ நாங்கள் தான் தூய்மை பணியாளர் தான் இந்த பொதுமக்களை காப்பாற்றுந்து. கொரோனா காலத்தில் அவங்கவுங்க வீட்டில் போய் தைரியமாக மாஸ்க்கும் போடாமல் அந்த ட்ரெஸ்ஸும் போடாமல் நாங்கள் தான் வந்து பொதுமக்களை காப்பாற்றிருக்கோம். அப்போ எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது. கொரோனா போகிற வரைக்கும் மூடி இருந்த கோயிலில் இருக்கிற அவங்களுக்கு மட்டும் பணி நிரந்தரம்ன்ற போது அது எந்த விதத்தில் நியாயம்? எங்கள் போராட்டம் ஓயாது. இதுக்கு மேலே அந்த நாலு பெண்களும் உந்தாலும் இன்னும் நாலு பெண்கள் ரெடியாக இருக்கிறாங்க. எங்கள் போராட்டம் என்றைக்குமே தொடர்ந்து இருக்கும். எங்கள் கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்கள் தொடருவோம் இந்த போராட்டம்.
முதலமைச்சர்கிட்ட கோட்டையை நோக்கி பேரணி, அவர்கிட்ட மனு கொடுக்க போகிறோம். அங்கே மனு மறுத்தா முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவங்கக்கிட்ட எங்கள் மா எங்கள் கோரிக்கையை நாங்கள் வந்து மனுவாக கொடுக்க போகிறோம். இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து பதினெட்டு நாள், இன்னையோட பதினெட்டு நாளாக நாலு பெண்கள் வந்து பதினஞ்சு நாளாக காலை விரட்டு உண்ணாநிலை போராட்டத்தில் இருந்தாங்க. அவங்க நாலு பேருமே வந்து அரசு ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள நாங்கள் அட்ம அட்மிஷன் போட்டு அவங்க வந்து மூணு பேர் ஒரு எட்டு ஆறு நாள் கழிச்சு போனாங்க. ஜினோவான்ற ஒரு தோழர் மட்டும் நேற்று தான் அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனாங்க. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டமாக திரும்ப நாலு பெண்கள் அவங்க உண்ணா உண்ணாநிலை போராட்டத்தில் உட்காந்துக்கிறாங்க. இந்த அரசாங்கம் எங்களுடைய பே எங்களுடைய போராட்டத்தை வந்து அவங்க வந்து கொஞ்சம் கூட வந்து கவனத்திலே வச்சுக்கலப்பா. நாங்கள் வந்து எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ நாலு மாதம் நாங்கள் வாழ்வாதாரம்.